ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நானும் பெருமாளும் புரட்டாசி முதல் சனியில் நல்ல செய்தி ஒன்று தர உன் வீடு தேடியே வந்து விட்டோம். எங்களை அழைப்பாயா என் செல்ல பிள்ளையே? நல்லதே நினைத்து நல்லதே செய்பவர்களுக்கு எந்த துன்பமும் அவர்களை நெருங்காது. நீ எப்போதும் மற்றவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்றுதான் நினைக்கிறாய். அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கு எந்த துன்பமும் நிச்சயமாக நேராது. நிச்சயம் மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். மற்றவர்கள் சந்தோஷப்படுவதை பார்த்து நீயும் சந்தோஷப்படுகிறாய். அப்படி இருக்கும் பட்சத்தில் உன் நல்ல மனதிற்கு உனக்கு எப்போதும் சந்தோஷம் மட்டும்தான் கிடைக்கும். மகிழ்ச்சியாக இருந்து உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழப்போகிறாய். உன்னுடைய மகிழ்ச்சிக்கு நானும் இந்த பெருமாளும் முழு பொறுப்பாக ஏற்றுக்கொள்கிறோம். இதோ உன் கவலைகளை எல்லாம் மறந்துவிடு. யாரை பற்றியும் நினைத்து வருத்தப்படாதே. உன்னை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றி மட்டுமே யோசனை செய்து கொண்டே இரு. பிறகு பார், உன் எதிர்காலம் சிறப்பாக அமையும் என்பதை மட்டும் மறந்துவிடாதே. யாருக்காகவும் எதற்காகவும் அஞ்சி பயந்து வாழ்க்கையை நீயே நரகமாக்கி கொண்டிருக்கிறாய். எந்த அளவுக்கு யாருக்கு விட்டு கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு மட்டும் விட்டு கொடு. எல்லாவற்றையும் விட்டு கொடுத்து விட்டு ஏமாளியாக நீ வாழ வேண்டும் என்று நினைக்க வேண்டாம். எப்போதும் உனக்கான தேவைகளை நீ சமாளித்துக்கொள். உன் மனதில் உள்ள வேதனைகள் அத்தனையும் படிப்படியாக தீர்ந்து நிம்மதி கிடைக்கச் செய்வேன். நிச்சயமாக அது நிம்மதி கிடைக்கும். உன் நிம்மதி, சந்தோஷம் எல்லாம் இரட்டிப்பாகும் நேரம் இது. பிறகுபார், நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய், சந்தோஷமாக வாழப்போகிறாய். நீ எதிர்பார்த்து நினைத்த அத்தனை நல்ல விஷயங்களும் தானாகவே உன்னை தேடி வரும். ஆகவே இனி நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். தைரியமாக இரு, பொறுமையாக இரு, நிம்மதியாக இரு. எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். இந்த சாயப்பா எப்போதும் உன்னை மகிழ்ச்சியாக வைத்திருப்பதே என்னுடைய வேலை. எதற்காகவும் பயப்படக்கூடாது. யாரை பார்த்தும் பயந்து நடுங்க வேண்டாம், ஓடி ஒளிய வேண்டாம். எல்லாவற்றையும் எவற்றையும் தைரியத்தோடு எதிர்கொள். எல்லாம் உனக்கு சாதகமாகவே அமையும். ஆகவே எந்த பிரச்சனையும் உன்னை ஒன்றும் செய்துவிட முடியாது. அப்படித்தானே? நீ எதிர்பார்த்தவை நிச்சயம் உன் கைக்கு வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. உன் தேவைகள் நிச்சயம் நிறைவேறும். உன் ஆசைகள், உன் கனவுகள் ஒவ்வொன்றும் நிறைவேறப் போகிறது. ஒவ்வொன்றாக மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். தடைகளை அகற்றிடு, தைரியமாக முன்னேறு, துணிந்து எதையும் செய். உன்னுடைய கஷ்டகாலம் கடந்து போகப் போகிறது. உன் வாழ்வில் புது அத்தியாயம் ஆரம்பித்து விட்டது. நீ நன்றாக வாழப்போகிறாய் என் செல்லமே. மேலும் உனக்கு துரோகம் செய்தவர்கள் செய்பவர்கள் காணாமல் போய்விடுவார்கள்.
சீக்கிரம் இந்த மாதிரியான பிரச்சனைகளிலிருந்து நீ வெளியே வந்து விடுவாய். பிறகு உனக்கான புதிதாக ஒரு வாழ்க்கையை உனக்கு காத்திருக்கிறது. அந்த வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பாய். பழைய பிரச்சனைகளை எண்ணி எண்ணி உன் மனதை நீயே கஷ்டப்படுத்திக் கொள்ள வேண்டாம். நிம்மதியாக இரு என் செல்லப்பிள்ளையே, உனக்கான சந்தோஷம் வந்துவிட்டது விரைவில். தைரியமாக இரு. கடந்து சென்றவை எல்லாம் போனதாகவே இருக்கட்டும். நடப்பவை இனி எல்லாம் நல்லதாக இருக்கட்டும். ஆகவே இவற்றையெல்லாம் நினைத்து பொறுமையாக காத்திருக்க வேண்டும். வரும் நாட்களை சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். உன் வாழ்வில் மாற்றங்கள் ஏற்படும். யாராலும் உன் நிம்மதியை கெடுக்க முடியாது. அதே நேரத்தில் உன் சந்தோஷத்தையும் பறித்து கொள்ள முடியாது. உன் வாழ்க்கை வசந்தம் நிறைந்த சோலைவனமாக மாறப்போகிறது என் செல்லப்பிள்ளையே. இதுவரை இருந்த அனைத்து மனக்கசப்புகளும் இனிமையாக பிரதிபலிக்கப் போகிறது. பிறகு பார், நீ செல்லும் பாதையெல்லாம் வெற்றி பாதையாக மாற்றி அமைக்கப் போகிறேன். என் கரங்களை நீட்டி உன்னை சுற்றி உள்ள இக்கட்டிலிருந்து விடுபட வைத்து விட்டேன். உன் வாழ்க்கையில் இதுவரை இருந்து இன்னல்கள் அழியப் போகிறது. ஆம், இந்த இனிமையான காலை பொழுதில் உன் சாயப்பா உனக்காக சொல்வது அதுதான். நன்மைகள் உன்னை நோக்கி வந்து கொண்டுள்ளது. பாரத்தை என் மேல் போட்டுவிடு. உனக்கானது நிச்சயமாக கிடைக்கும். மிகப்பெரிய பரிசு எதிர்பார்த்து காத்திரு என் செல்லமே. பிறகு பார், உனக்கான வாழ்க்கை உன்னிடமே வரப்போகிறது என்று சொன்னேன் அல்லவா? நிச்சயமாக உன் துன்பங்களையும் பிரச்சனைகளையும் ஓட ஓட விரட்டி உள்ளேன். நம்பிக்கையுடன் என்னையே நம்பியுள்ளாய். உனக்கான வாழ்க்கை உன்னிடமே வரப்போகிறது. கடுமையான பிரச்சனைகளால் வார்த்தைகளை இழந்து நிற்கும் போதும் மனதிற்குள் என் நாமத்தை நீ உச்சரிப்பது என் காதில் விழுகிறது, ஓம் சாய்ராம் என்று. அதீத நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் காத்து கொண்டிருக்கிறாய். என் மீது பாசம் வைத்துள்ளாய். உன்னை அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் உன்னை தவிக்க விடுவேனா? பாதுகாப்பாக உன்னை சுற்றி வந்து கொண்டுதான் இருக்கிறேன். நான் உனக்கு கொடுக்க இருக்கும் ஆச்சரியத்தை கண்டு நீ மகிழ்ச்சி அடையப் போகிறாய். ஆகவே வாழ்க்கையில் உனக்கான தேடல் நிச்சயமாக கிடைக்கும். கூடிய விரைவில் நீயே எதிர்பார்க்காத நல்ல செய்தியை உனக்கு தரப்போகிறேன் இந்த சாயப்பா. இனி நீ நினைக்கும் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும். வாழ்க்கையை நினைத்து நீ வேதனைப்பட்டதெல்லாம் போதும். இனி உன் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். இப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கானதை நான் எப்படி தராமல் இருப்பேன்? ஆகவே வாழ்வில் நீ பயணிக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பக்கங்கள். சிரிப்பு, சோகம், கண்ணீர், புன்னகை, அன்பு என அனைத்தும் மாறி மாறி கிடைக்கும். ஓர் அன்பு கிடைக்கும் போது கிடைக்கும் சந்தோஷமும் விலகும் போதும் ஏற்படும் வலி என அனைத்தும் நிறைந்ததுதானே வாழ்க்கை. ஆகவே யார் உன்னை விட்டு பிரிந்து சென்றால் என்ன கவலைப்படாதே.
அவர் விலகிச் சென்றால் என்ன, அவர் உன் அன்பை புரியாதவர் என்று நினைத்துக்கொள். ஆகவே உன் வாழ்க்கை நல்லதாக அமையப் போகிறது என்று நான் தீர்மானிப்பதே நான் தானே. மனக்கசப்பு வருவது சகஜம்தான். ஆகவே அதை சகித்துக்கொள். உன் வாழ்வில் எப்படிப்பட்ட உறவு நீடிக்க வேண்டும் என்பது நான் அறிவேன். நீ வேண்டும் என்றாலும் வேண்டாம் என்றாலும் உன் வாழ்விற்கு உகந்த உறவை, உன் மனம் விரும்பும் உறவை நான் உனக்கு அனுப்பி வைப்பேன். சண்டைகளை நினைத்து கவலைப்படாதே. உன் போராட்டமான வாழ்க்கையை இனிப்பாக மாற்றப் போகிறேன். உன்னை காயப்படுத்தியவர்களும் உன்னை வேண்டாம் என பிரிந்தவர்களும் உன்னை பற்றி புரிய வைத்து நிச்சயமாக உன்னை தேடி வர வைக்கப் போகிறேன். நீ உறவுகளை நினைத்து எப்போதும் ஏங்காதே. எல்லோரிடமும் சேர்ந்து சந்தோஷமாக வாழப்போகிறாய். ஆம் செல்லமே, உன் வாழ்க்கை பிறகு பளிச்சென மின்னும், சந்தோஷம் கூடும். உனக்கு எந்த துன்பம் வந்தாலும் ஓம் ஸ்ரீ சாய்ராம் என்று சொல். துன்பம் விலகி இன்பத்திற்கான சந்தோஷத்திற்கான நல்லதொரு வழிகள் கிடைக்கும். உன் வாழ்க்கையை மாற்றும். நீ இழந்ததை திரும்ப பெறப்போகிறாய். ஆம் செல்லமே, உன் வாழ்க்கை இன்றைய நல்ல பொழுது விடிந்ததிலிருந்து சந்தோஷம் நிறைந்ததாக மாறப்போகிறது. இனி உன் பாதை அனைத்தும் சந்தோஷம் நிறைந்ததாக இருக்கப் போகிறது. உன் சந்தோஷம் தரும் அனைத்தும் உன் வீடு தேடி வரப்போகிறது. வாழ்க்கையில் என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கையில் இனி கஷ்டம் என்பது உனக்கில்லை. எல்லாம் நல்லதொரு முடிவுக்கு வரப்போகிறது என் செல்லமே. என் நாமத்தை சொல்ல சொல்ல உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.